ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படி, நம்ம மருமகன் பிள்ளை எங்கே நிற்கிறான் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும். எங்கள் ஊரில் தக்கலையில் பைக்கு கடையில் நிற்கிறான். சரியா? நாங்கள் இன்றைக்கி ஒரு பிறந்த நாள் வீட்டுக்கு போனோம். போயிட்டு வார வழியில் ஒரு பைக்கு கடையை பார்த்தோம். அப்புறம் நாங்கள் போயிட்டு வர சில மருமகன் புள்ள என்ன பண்ணான், ஸ்கூலுக்கு போனவன் எங்களை கண்டு வந்தான். வந்து அப்படியே உள்ளே ஏறி நாங்கள் பைக்கை தான் எடுக்கிற மாதிரி தான் பில்டப் காட்டினான். நான் எடுக்கலை. பைக்கு கடையில் போய் நின்றுட்டு பைக்கெல்லாம் பார்த்துட்டு அப்போ அந்த மேனேஜர்கிட்ட ஒரு பைக்கு நமக்கு ஏதாவது எடுக்கணுன்னா அவங்ககிட்ட இதோட ரேட் என்ன, என்ன யாது அப்படின்னு சொல்லி கேட்டோம். எல்லாரும் கேட்டோம். கேட்டுட்டு அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் இவ்வளோ பேருந்தான். அப்படி இந்த கடையில் வந்து பைக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பைக்கெல்லாம் நல்லா இருக்குது. அந்த ஸ்கூட்டி எல்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அப்புறமா ரோட்டில் ஒரு மூணு நாலு பைக்கு தான் வச்சுருக்காங்க. இது மாதிரி ஸ்டோர் ரூம் வந்து நிறைய அங்கங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க. நாம் பார்க்கல. ரோடெல்லாம் வண்டி கார் போயிட்டுருக்கு. அவன் அப்படியே செல்லை தூக்கிட்டு அப்படி வெளியில் வந்து ரோடெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கான். சரியா? நான் இப்போ உங்களுக்கு ஒரு தத்துவம் சொல்ல போகிறேன். என்ன தத்துவம்னா, வாழ்க்கையில் நமக்கு அடிபடுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு வலியுமே தெரியாது. வாழ்க்கையில் அடிபடுறதுக்கு முன்னாடி நம்ம வலி, வேதனை, கஷ்டம், நஷ்டம் என்னன்னு தெரியாது. வாழ்க்கையில் நமக்கு அடி விழுந்த பிறகு அடுத்த அடி எடுத்து போடுறதுக்கு நமக்கு ரொம்பவே பயம். ஏன்னா ஒரு வாட்டி நம்ம அடி பட்டுட்டோம், அடுத்த வாட்டி நம்ம அந்த அடிக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு நம்ம ரொம்பவே பாதுகாப்பாக நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போவோம். என்னைய பொறுத்தவரைக்கும் அப்படி தான். வாழ்க்கையில் இப்போ ரொம்ப அடிபட்டுட்டேன். அதனால் நீங்களும் அடிபட்டீங்கன்னா இனி உள்ள இதில் அடிபடாத இதில் நடங்க. சரியா?